நல்மீட்பர் பட்சம் நில்லும் இரட்சணிய வீரரே, ராஜாவின் கொடியே.
திருச்சபை மக்கள் யாவருக்கும் கனிவான நல்வாழ்த்துக்கள். அந்த அறையில் மயான அமைதி நிலவியது. நடுவில் மரணத்தோடு போராடியவாறு படுத்திருந்தார் ஒரு வாலிப பிரசங்கியார். சோகமே உருவாக சுற்றி அமர்ந்திருந்த உடன் ஊழியர்களில் ஒரு போதகர் கேட்டார், டாக்டர் டிங், உங்கள் உடன் ஊழியர்களுக்கும் மற்ற சபை மக்களுக்கும் நீங்கள் அளிக்க விரும்பும் கடைசி செய்தி என்ன? மரணத்தை தழுவும் நிலையிலும் ஆண்டவருக்காக வைராக்கியம் பாராட்டும் உறுதி தன் வார்த்தைகளில் பளிச்சிடும் வண்ணம் டாக்டர் டிங் கூறினார், அனைவரும் நம் நல் மீட்பர் பட்சம் உறுதியாய் தரித்து நிற்க வேண்டும் என்று கூறுங்கள். இவ்வாறு சாத்தானின் சேனைகளுக்கு எதிராய் போர் முரசெழுப்பிய வண்ணம் தனது உலக வாழ்க்கையை வெற்றி தொனியுடன் முடித்தார் டாக்டர் டிங். அவரது கடைசி சவாலின் எதிரொலிதான் இப்பாடல். யார் இந்த டாக்டர் டிங்? அவரின் ஊழிய பாதை மற்றும் இப்பாடல் உருவான வரலாறு பற்றி பார்க்கலாம். அந்நாட்களில் பிலடெல்பியா நகரிலுள்ள மகிமை நிறை ஆலயத்தின் இளம் போதகராக 29 வயதே நிரம்பிய டாக்டர் டட்லி ஏ டிங் பணியாற்றி வந்தார். அவரது சபையில் பல பண்ணை முதலாளிகளும் அடிமை வியாபாரிகளும் முக்கிய அங்கத்தினராக இருந்தனர். சுவிசேஷ வாஞ்சையும் உயர்ந்த பண்புகளும் நிறைந்த போதகர் டிங் இந்த அடிமைகளின் அவல வாழ்வை கண்டு பரிதபித்தார். எனவே அடிமை முறையானது கிறிஸ்தவ தத்துவங்களுக்கு ஒவ்வாதது. சக மனிதனை அடிமையாக்குவது ஒரு பாவ செயல் என பிரசங்க பீடத்தில் பகிரங்கமாக போதிக்க ஆரம்பித்தார். போதகர் டிங்கின் செய்தியால் அதிர்ச்சியுற்ற பண்ணை முதலாளிகளும் அடிமை வியாபாரிகளும் அவரிடம் சென்று இம்முயற்சியை கைவிடுமாறு கேட்டனர். ஆலய பொறுப்பிலிருந்து டாக்டர் டிங்கை வெளியேற்றினார்கள். நேர்மையான போதகரை வெளியேற்றியதற்கு கண்டனம் தெரிவித்து டாக்டர் டிங்கின் ஆதரவாளர்கள் பலர் சபையிலிருந்து விலகினார்கள். அவர்கள் அனைவரும் சேர்ந்து YMCA உதவியுடன் 5000 பேர் அமரக்கூடிய ஜெயின் அரங்கத்தில் 1858ஆம் ஆண்டு மதிய கூட்டங்களை நடத்தினார்கள். இவ்வாறு ஆரம்பமான உடன்படிக்கை திருச்சபையில் டாக்டர் டஃபீல்டு போன்ற பல போதகர்களும் சேர்ந்தனர். புத்தெழுச்சி பெற்ற இத்திருச்சபை நாளுக்கு நாள் வளர்ந்து பெருகியது. அதைத் தொடர்ந்த புதன்கிழமை டாக்டர் டிங் தியான அறையிலிருந்து சிறிது நேரம் ஓய்வெடுக்க வெளியே வந்தார். அருகில் இருந்த களத்தில் சோளத்தை பிரித்தெடுக்கும் எந்திரத்தில் வேலை செய்த மட்ட குதிரையிடம் சென்றார். அப்போது அவர் அறியாமல் அவர் அணிந்திருந்த பட்டு அங்கியின் நீல கைப்பகுதி எந்திரத்தின் சக்கரத்தில் சிக்கி இழுத்து செல்லப்பட்டது. அதனால் அவர் கை முழுதும் துண்டிக்கப்பட்டது. இந்த கோர விபத்தால் டாக்டர் டிங் அன்று மரித்து போனார். டாக்டர் டிங்கின் அடக்க ஆராதனையின் போதும் இச்சூளுரை அவர் உள்ளத்தில் ஒலித்து கொண்டே இருந்தது. அதன் விளைவு டாக்டர் டிங்கின் பிரிவு வார்த்தைகளே நல்மீட்பர் பட்சம் நில்லும் என்ற அழகிய பாடலாக டாக்டர் டஃபீல்டின் பேனாவிலிருந்து உருவெடுத்தது. அமெரிக்கா முழுவதும் பாடப்படும் சிறப்பு பாடலாக பெயர் பெற்றது. இப்பாடலுக்கு 1867இல் ஜார்ஜ் ஜே வெப் ராகம் அமைத்தார். ரோம போர் வீரனை கருத்தில் கொண்டு பவுல் எழுதிய ஆவிக்குரிய போராட்டத்தின் அடிப்படையில் எழுதப்பட்ட இப்பாடல் ஒரு போர் எழுச்சி பாடலாக விளங்குகிறது.
வீற்றரசாளுவார்.